அனைவரும் நலமா இருக்கீங்களா? நான் நலமோ நலம். இன்னைக்கு நம்ம வித்தியாசமாக ஒரு பொருள் பண்ண போகிறோம். என்ன பொருள் பார்க்கலாமா? வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் பொண்ணான கையை வச்சு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ நான் இன்னும் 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 நல்ல நல்ல வீடியோ ஏதாவது போடணும்னு ஆசைப்படுவேன். எனக்கு நல்ல வீடியோ எதுவும் கிடைக்கிறதில்ல, ஏதோ கிடைக்கும். எனக்கு கமெண்ட் சாரி, எனக்கு வந்து கண்டென்ட்னா என்னன்னு தெரியல, வ்ளாக்னா என்னன்னு தெரியல, ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் ஏதோ ஒன்று சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வீடியோக்குள்ளே வந்தாச்சு. என்னன்னு பார்க்கலாமா? நான் உங்களுக்கு கத்திரிக்காய் சீரு கொண்டாந்துருக்கேன், பெற்றுக்கொள்ளுங்கள். இது நீட்டு கத்திரிக்காய், இது குண்டு கத்திரிக்காய், முள்ளு கத்திரிக்காய். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். காதொரு லோலாக்கு கதை சொல்லுதம்மா. இந்த கத்திரிக்காய் மேட்ரு என்னன்னா, நேற்று வந்து எங்கள் கடைக்கு பின்னாடி கொஞ்சம் தள்ளி வந்து கத்திரிக்காய் தோட்டம் போட்டிருக்காங்க. பாவம் நல்ல விளைச்சல் இல்லை, யாருமே வந்து வாங்கலைன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதுக்காக என்ன செய்ய, நம்ம மொத்த கத்திரிக்காய் வாங்கிட முடியாதுல்ல. நாங்கள் ஒரு தண்ணி மோட்டர் ரிப்பேர் பண்ணிட்டு அவங்க கொண்டாந்து மாட்டிட்டு போங்கன்னு சொன்னாங்க. இவர் போனாங்க. அப்போ வந்து கத்திரிக்காய் ஒரு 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 செடியிலையும் இவ்வளோ இவ்வளோ கத்திரிக்காய் காய்ச்சி கிடந்தது. சொன்னாங்க யாருமே வந்து வாங்கலை, எல்லாம் வந்து என்ன சொல்ல பழுத்து பழுத்து போகுது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு காயில் ஒரு பூச்சி இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ இவர் சொல்கிறார், சரி எனக்கு ஒரு 10 ரூபாய்க்கு தாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இவருக்கு கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்கும்ல. இந்த கத்திரிக்காவை வந்து 2 பீஸ் ஆக்கிட்டு அப்படியே ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா சுடு சாதத்தை உருட்டி உருட்டி அடிக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் இவ்வளோ கத்திரிக்காவை என்ன செய்வேன்னு சொல்லுங்கள். ஒரு பைசா வேண்டாம் தான் சொன்னார். 20 ரூபா கொடுத்ததுக்கு 10 ரூபா போதும், சும்மா பழுத்து நான் தூரம் தான் போடணும்னு சொல்லி 10 ரூபாய்க்கு நமக்கு கிட்டத்தட்ட இது ஒரு 3 கிலோ, இது ஒரு 1 கிலோ, 4 ரூபா கிடச்சிருக்கு. பணம் வேண்டாம்னு சொன்னார். அவர் நல்லா ரொம்ப பாவம் விவசாயி. விவசாயி நிலைமை இன்னைக்கு இப்படி இருக்குது, கேப்பாற்ற போய் கிடக்காங்க. அதனால நம்ம இதப்போ சூப்பராக வெட்டி போட்டு வத்தல் தான் செய்ய போகிறோம். வேஸ்ட் பண்ணக்கூடாது. இவ்வளோ பொரியல் என்னைக்கு வச்சு நான் சாப்பிடுவேன், இதை இவ்வளோ கறி வச்சு என்னைக்கு சாப்பிடுவேன். வத்தல் போட்டு வச்சுக்கிட்டா டப்பாவில் அடைச்சிக்கிட்டா ஒரு வருஷம் வரைக்கும் அந்த மகாராஷ்டிர விவசாயிக்கு நன்றியை சொல்லி சொல்லி பொறிச்சி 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 நம்ம சோத்து கூட சாப்பிட்லாம். அந்த ப்ரொசீஜரும் செய்ய போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதை மாதிரி பம்பார பொருளை வச்சு வத்தல் போட்டு வையுங்க. வாங்க போவோம், ரெடி பண்ணலாம். இதை இப்போ நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாம். மண் தூசி புளிஞ்சு இருக்கும் பார்த்தீங்களா, கழுவி இந்த பிளேட்டில் அப்படி போட்டுடலாம். இப்போ எல்லாமே சூப்பராக கழுவியாச்சு. இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்படி போட்டு அதுக்கப்புறம் ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ண வேண்டாம்.
இருங்க, இந்த மாதிரி ஒரு புழு இல்லை ஒரு பூச்சி இல்லை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த 5-6 கத்திரிக்காய் எடுத்து நான் மாற்றி வைக்க போகிறேன். என்றைக்காவது பொரியல் பண்ணால் சப்ஜி சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பின்ன இதில் வந்து நம்ம பஜ்ஜி பண்ணால் வாழைக்காய் பஜ்ஜி தோற்று போயிடும். பஜ்ஜி சாப்பிட்டுட்டு இழுக்கும் போது அந்த பீஸாலாம் சாப்பிடும் போது உள்ள சீஸ் வந்து இழுக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரும். அதுக்காக இது மாற்றி வைக்கிறேன். நான் கண்டிப்பாக இது வந்து நான் கத்திரிக்காய் பஜ்ஜி போடும் போது உங்களுக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவேன், சரிங்களா? இப்படி கட் பண்ணும் போது கண்டிப்பாக பூச்சியெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கணும். நம்ம கட் பண்ணும் போது பாருங்கள், இப்படி 2-3 பூச்சியெல்லாம் வந்தது. அதெல்லாம் நம்ம கண்டிப்பாக நீக்கிடணும். அப்படியே கண்ணை மூடி கட் பண்ணிடக்கூடாது. இப்போ பாருங்கள் எப்படி வந்துருக்கு பாருங்கள். இப்போ நீட்டாக கத்திரிக்காயெல்லாம் கட் பண்ணிட்டேன். அதுக்கு பாருங்கள், எனக்கு ஒரு 50 கிராம் வரைக்கும் இவ்வளோ பூச்சியில் வந்து நான் பார்த்து பார்த்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இனி அடுத்து வாங்க நம்ம குண்டம்மாவை கட் பண்ணலாம். குண்டம்மானா குண்டு கத்திரிக்காய், முள்ளு கத்திரிக்காய். ஓகே, இந்த குண்டம்மால நிறைய சூத்தை இருக்குடோ. பெரிய கத்திரிக்காய் அவ்வளோ சூத்தை இல்லை. குண்டம்மா பார்த்து பார்த்து கட் பண்ணும் பாருங்கள், நிறைய சூத்தை வருது. கட் பண்ணி கட் பண்ணி தூர போட்டுடலாம். அப்புறம் சிலவங்க இப்படி வந்து கையால் கட் பண்ணால் தெரியறதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு வந்து எவ்வளோ காய்கறி இருந்தாலுமே எனக்கு அந்த கட்டிங் போர்டு பிட்டிங் போர்டெலாம் எனக்கு கட் பண்ண தெரிய மாட்டுக்கு, பிடிக்கிறதும் இல்லை. எவ்வளோ 10 கிலோ காய் இருந்தாலும் அப்படியே கையால் கத்தியால் சீவி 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 போட்டுருவேன் நான். அது என்னன்னு தெரியல எனக்கு, அப்படி கத்தியில பழகிட்டு. உங்களுக்கு கட்டிங் போர்டு பழக்கமா கையால் கட்டு பண்ணுறது பழக்கமா சொல்லுங்கள். இப்போ 2 பேரையும் சூப்பராக சூப்பர் கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி அடுத்த பருபடி என்ன? இப்போ அந்த இட்லி சட்டியில் அரை சட்டி தண்ணி எடுத்திருக்கேன். இவ்வளோ தண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம கல் உப்பை தாராளமாக போட்டுக்கலாம். 1, 2, 2.5. ஓகே, அடுத்து ஒரு ஸ்பூன் நிறைய மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் எதுக்கு தெரியுமா? பூச்சி தான் அடிச்சிடக்கூடாது. பார்த்திங்கன்னா டப்பாவில் அடைச்சி வச்சு சாப்பிடவுள்ள கெட்டு போயிடக்கூடாது. அதுக்காக மஞ்சளும் உப்பு ஒரு ருசிக்காக. ஆமாம், இப்போ ஒரு 10 பச்சை மிளகா கட் பண்ணி இதில் போட்டுடலாம். இது போட்டோன்னா இதுவும் கூட சேர்ந்து நல்லா வெந்து ஊறி வச்சு காய முதல்ல பொரிக்க முதல் சும்மா பொரித்து எடுத்து 4 ஆயில் எடுத்து போடலாம். மிளகாத்தூள் போட்டால் என்னாகும், தண்ணியில் கரைஞ்சி போயிடும். அதுக்காக மிளகாத்தூள் போடல, பச்சை மிளகா போட்டால் இதுவும் சேர்ந்து வேகும், அதுவும் சேர்ந்து வேகும், அதுவும் காயும் இதுவும் காயும். இதே 2 பொரிச்சு நம்ம சாப்பிட்லாம். காரமாக நல்லா சுள்ளுன்னு இருக்கும். சிலவங்க ஒரு ஒருத்தர் மெத்தடாக வைப்பாங்க. நான் இந்த மெத்தடாக எதுக்கு வச்சேன்னா மிளகாத்தூள் வேஸ்ட்டாக கூடாது பார்த்தீங்களா. ஆமாம், நம்ம சம்பாரித்து வாங்குகிற பைசாலாம் இப்படி தண்ணியோடு போயிட்டுனா நம்ம கேதி என்ன ஆகும்? இப்போ தண்ணி நல்லா கொதி வரட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம மஞ்சள் தண்ணி நல்லா கொதிச்சுட்டுங்கோ, கேஸ் ஸ்லோ பண்ணிட்டுங்கோ. நம்ம கத்திரிக்காவெல்லாம் இதில் போட்டுருங்கோ.
இப்போ நம்ம கத்திரிக்காய் எல்லாம் இதில் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ கேஸை ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா இதை அமுக்கி விட்டு இது ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த வெந்நீலேயே இதை அப்படியே விட்டுறணும். கேஸ் வந்து ஆனாக இருந்ததுன்னா நம்ம வந்து வத்தல் வந்து பாயாசமாக ஆயிரும், குழு குழுன்னு ஆயிரும். இது லேசாக மட்டும் இந்த வெந்நீரில் வந்து அந்த உப்பு மிளகா பட்டாலே போதும். இப்போ நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நல்லா அப்படி அமுக்கி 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 விட்டுறலாம். கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க விட்டால் கத்திரிக்காய் வந்து குழஞ்சி போயிரும். பின்ன நம்ம பாயாசம் மாதிரி கப்பில் எடுத்து சாப்பிட்ற நிலமை வந்துடும். சரிங்களா? இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சாச்சு. வெயிட் பண்ணுங்க. இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிட்டு ஒரு அழியாக நல்லா நமத்து போய் இப்படி சுருண்டு போய் அமுங்குது பாருங்கள். இப்படி தான் வேணும் நமக்கு, ரொம்ப குழைய விட்டுறக்கூடாது. இனி அடுத்து நம்ம இந்த கரண்டியால், எப்பா தூக்கலாம் முடியல, ரொம்ப வெயிட்டாக இருக்குது. தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இப்படி ஒரு தட்டில் எடுத்து போட்டுருவோம். இப்போ அமுட்டு தான் சோலி முடிஞ்சு போச்சு. இப்போ வரீங்களா, கொண்டு போய் வெயில்கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்துடலாம். ஏன் வேலை முடிஞ்சு போச்சு. இனி எல்லாம் இப்போ மேலே இருக்கோ பார்த்து பாரு. ஆவி பறக்கும் வத்தல் இது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கலர் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்மள்ட்ட காய்கறியே இல்லை, என்னடா சமையல் பண்ணணும்னு இந்த காயை வச்சு எடுத்துக்கிட்டோன்னா 2 பொத்து ஒரு வத்தல் குழம்ப வச்சிடலாம், ஒரு புளி குழம்பு வச்சிடலாம், ஒரு தயிர் சோறுக்கு ஒரு பழைய கஞ்சி ஒரு சட்டி நிறைய எடுத்து இந்த வத்தலை வறுத்து சாப்பிட்டோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கலர் பாருங்கள். வாங்க இனி ஏன் கூட வெயில் காக்க பயங்கரமாக சூடாக இருக்குது. போலாமா ஊர்வலம், கம் let's go. இப்போ அழகான ஒரு ஷாலை துவைச்சி காய வச்சுருக்கேன். நம்ம வத்தலை கொண்டு போய் இப்படி லேசாக இப்படி வச்சு ஒன்று ஒன்றா பிறக்கி வச்சிடலாம். ஓகே, எப்பா ஒரு வழியாக எல்லாம் தட்டி முடிச்சாச்சு. இனி இது ரோடு போட்ட மாதிரி போட்டிருக்கேன். இனி அதை வந்து எல்லாம் நிரப்பி விடணும். சும்மாவா வத்தல் சாப்பிட்றது? இப்போ 10 ரூபாவை வச்சு ஒரு வருஷம் நம்ம காலம் ஓட்ட போகிறோம். இப்போ வெயில் வந்து இப்போ மணி 3 ஆகுது. இந்த பக்கம் வெயிலெலாம் சாஞ்சிட்டு ப்ளஸ் துணியெல்லாம் துவைச்சி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இதை எடுத்துட்டான்னு இன்னும் சூப்பராக காஞ்சிரும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றி கண்டிப்பாக கமெண்ட் தாங்க. நீங்களும் இது மாதிரி வேஸ்ட் ஆகிற பொருளை ஐயா இது யார் செய்வா என்ன செய்ய சோம்பேறி படாதீங்க, வீட்டுக்காக செய்யுங்க. 10 ரூபா மிச்சம் பிடிக்கும். சரிங்களா? காய்கறி இல்லைனா நம்ம கை கொடுக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய். மீண்டும் நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அன்பு மிக்க பவானி லைஃப் ஸ்டைல். என் அன்பு மிக்க தங்க பிள்ளைங்களே, லைக்கை பண்ணுங்கம்மா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா, ஆதரவு தாங்கம்மா. நல்ல நல்ல கமெண்டும் வருது அம்மா. ரொம்ப பார்க்க மனசு சந்தோஷமாக இருக்கம்மா. Tata, bye bye, love you.